வணக்கம். தேவதை வம்சம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? மருந்து நெடிகளை கடந்து செருப்புகள் மெலிதாய் சப்திக்க ஐசியூ நோக்கி நடந்தாள் பவித்ரா. கண்ணாடி கதவு திறந்து உள்ளே சென்றாள். அவளை கண்டதும் ஸ்டூலில் உட்கார்ந்திருந்த தினகர் எழுந்து வந்தான். ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா? சின்ன குரலில் அவனிடம் கேட்டாள். அவன் உதடு பிதுக்கினான். என்னதான் சொல்றார் டாக்டர்? He's in coma. அவங்களால ஆன எல்லா முயற்சியும் செஞ்சாச்சு. அப்பா பிழைக்கிறது கஷ்டங்கிறாங்க. அவள் வேதனையோடு மாமனாரை பார்த்தாள். எவ்வித பிரக்ஞையுமின்றி படுத்திருந்தார் அவர். ஏதேதோ ட்ரிப்ஸுகள் இறங்கிக் கொண்டிருந்தது. திடுதிப்பென்று இப்படி ஆகும் என்று யாரும் நினைக்கவில்லை. உயர் இரத்த அழுத்தத்தில் மூளையில் இரத்த குழாய் வெடித்து இரத்தம் உறைந்திருப்பதாக சொன்னார்கள். இடது பக்கம் முழுக்க பாதிக்கப்பட்டிருந்தது. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வரும்போதே நிலைமை சீரியஸாகி இருந்தது. டாக்டர்கள் உயிரை கொடுத்து போராடியும் எவ்வித முன்னேற்றமும் இல்லை. உடம்பின் ஒவ்வொரு உறுப்பாக பாதிக்கப்பட்டு கொண்டு வந்தது. சிறுநீரகமும் நுரையீரலும் சரிவர செயல்படவில்லை என்றார்கள். பவித்ரா வெளியில் வந்தாள். ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா? அவனிடம் கேட்டாள். அவளுக்கு பரீட்சை நேரமாச்சே. அதுக்காக பரீட்சை போனா போகுது, அப்பாவை பார்க்க வேண்டாமா அவ? வாங்க இங்கேருந்தே பேசிடலாம். அவனை அழைத்து கொண்டு ரிசப்ஷன் சென்றாள். கொடைக்கானல் பள்ளிக்கு ஃபோன் செய்து ஒரு வழியாய் ரம்யாவை பிடித்து தகவல் சொன்னாள். நம்ம கெஸ்ட் ஹவுஸ் காரில் கிளம்பி வந்துடு ரம்யா, நான் டிரைவர்கிட்ட சொல்லிட்டேன். ஃபோனை வைத்தாள். நீங்கள் சாப்பிடலையா? இட்லி கொண்டு வந்திருக்கேன். பசி இல்லை. அவன் சேர் ஒன்றில் வாடி போய் அமர்ந்தான். உங்கள் அட்வொகேட் வரார் பாருங்க. பவித்ரா சொன்னதும் நிமிர்ந்தான். என்னாச்சு தினகர் அப்பாக்கு? கவலையோடு கேட்டார் அவர். High BP, brain haemorrhage, coma stage, கஷ்டங்கிறார் doctor. ஒரு வாரமோ ஒரு மாதமோ ஒரு வருஷமோ கடவுளுக்கு தான் கணக்கு தெரியுங்கிறாங்க. நர்ஸ் ஒருத்தி ஓடி வந்தாள். மிஸ்டர் தினகர் நீங்கள் தானே? எஸ். உங்கள் அப்பா போயிட்டார், டாக்டர் உடனே உங்களை கூப்பிட்டார். கேட்ட நிமிடம் இருவரும் மூச்சிறைக்க ஓடினார்கள். எல்லா டியூபும் எடுக்கப்பட்டு முகம் மூடப்பட்டிருந்தது. I am sorry mister Dinakar. Doctor அவன் கரம் பற்றி அழுத்திவிட்டு நகர்ந்து சென்றார். தினகர் சின்ன குழந்தை மாதிரி முகம் பொத்தி அழுதான். பவித்ரா கண்கள் கலக வெளியில் வந்து அமர்ந்தாள். நல்ல மனிதர், போன வாரம் வரை ரொம்ப உற்சாகமாக இருந்தார். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கீங்கிற சந்தோஷத்திலேயே எல்லா பேப்பர்ஸ்லேயும் கையெழுத்து போட்டுட்டு அந்த சந்தோஷத்தோடையே போயிட்டார். பவித்ரா சட்டென்று நிமிர்ந்து அவரை பார்த்தாள். என்ன சொல்றீங்க? இன்னும் 2 நாளில் தினகரோட பிறந்த நாள் அன்னைக்கு சொத்துக்களை அவன் பேருக்கு மாற்றி எழுதின உயில் பத்திரத்தை உங்கள் ரெண்டு பேரோட திருமண பரிசா தரணும்னு ரெடி பண்ணி வச்சிருந்தார். அதுவரை தான் உயிரோடு இருக்க மாட்டோன்னு கனவுல கூட நினச்சிருக்க மாட்டார். இதான் வாழ்க்கை. அடுத்த நிமிஷம் யாருக்கு என்ன ஆகும்னு தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்கோம்.
ஆக தினகர் நினைத்தது நடந்துவிட்டது. இனி தனக்கு இங்கென்ன வேலை? யோசித்தாள் அவள். மாமனாரின் சடலம் வீட்டுக்கு வந்து சேரும்போது அவளும் ஒரு முடிவுக்கு வந்திருந்தாள். மாமனாரின் காரியங்கள் முடியும் வரை அமைதி காத்தாள். ரம்யாவை தேற்றி ஊருக்கு அனுப்பி வைத்தாள். கடைசி நாள் காரியம் முடிந்ததும் சட்டப்படி உயிலை அவனிடம் கொடுத்து இனி அவன்தான் அனைத்து பொறுப்புகளையும் ஏற்கப் போகிறவன் என்பதையும் அறிவித்துவிட்டு தன் கடமையை செய்துவிட்டு போனார் வக்கீல். அதற்கு அடுத்த நாள் பவித்ராவும் தன் உடைமைகளோடு கிளம்ப தினகர் திகைப்போடு அவளை பார்த்தான். நீ எங்க போற பவித்ரா? இனிமே நான் எதுக்கு இங்கே இருக்கணும்? உங்க பிரச்சனை தான் தீர்ந்தாச்சே. சொத்துக்கள் முழுக்க உங்க கைக்கு வந்தாச்சு. கொஞ்சம் முயற்சி செய்தா ஹரிணியையும் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு முன்னால் நாம் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறது தானே முறை. உங்கள் கல்யாணம் நடக்கும்போது எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா. உங்கள் அப்பா அம்மா கிட்ட என்ன சொல்வ பவித்ரா? எங்கள் அப்பா எதையும் புரிஞ்சுக்க கூடியவர். நடக்கிற எல்லாம் நன்மைக்கேனே நினைக்கிற பக்குவம் அவருக்கு உண்டு. நான் போனதும் டாக்குமெண்ட் அனுப்பி வைங்க, கையெழுத்து போட்டு அனுப்பி வைக்கிறேன். பரஸ்பர சம்மதத்தில் பிரியறதுனால விவாகரத்து கிடைக்கிறதுல பிரச்சனை ஏதும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவள் கிளம்ப அவன் வெறுமையாக பார்த்து கொண்டு நின்றான். அதற்கடுத்து ஒரு மாதம் ஃபேக்ட்ரி, ஆஃபீஸ் என்று எல்லா இடத்திலும் பொறுப்பேற்று கோப்புகள் பார்த்து மீட்டிங்கில் கலந்து கொண்டு என்று ஏக நெருக்கடியாக சென்றது நாட்கள். இவ்வளவு கடினமாக அப்பா உழைத்திருக்கிறார் என்று வியந்தான். அவரை பார்த்தால் சாதாரணமாகத்தான் இருப்பார். அதே வேலைகளை இப்போது தான் ஏற்று செய்யும் போதுதான் அதன் சுமையும் கடினமும் அவரது அசுர உழைப்பும் புரிந்தது. இப்படி உழைத்து சேர்த்த பணம் என்பதால் தான் முன்பின் தெரியாத பெண் இங்கு வரக்கூடாது என்று அவ்வளவு பிடிவாதம் பிடித்தாரா? தவறு தன்னிடம்தான் என்று தோன்றியது அவனுக்கு. ஹரிணியை அவருக்கு அறிமுகப்படுத்தியிருந்தால் அவளோடு பேசி அவளும் நல்ல பெண்தான் என்று நம்பியிருப்பார். யார் மூலமோ அவனது காதல் அவர் காதுக்கு சென்றதனால்தான் இவ்வளவு கோபமும் பிடிவாதமும். அவனே அதை சொல்லி ஹரிணியை அவருக்கு காட்டியிருந்தால் நிச்சயம் இந்த அளவுக்கு ஆகியிருக்காது என்று தோன்றியது. அவன் பெருமூச்சு விட்டான். எல்லாம் முடிந்த பின் யோசித்து என்ன பயன்? இனி ஆக வேண்டியதை பார்க்க வேண்டும். ஹரிணியை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். அவன் அடுத்த நாள் ஹரிணியின் பழைய வீட்டு பக்கம் சென்றான். அந்த வீட்டில் வேறு யாரோ குடி வந்துவிட்டது புரிய அவன் காரில் இருந்து இறங்காமலே அங்கிருந்து கிளம்பினான். ஒருவேளை அவள் பழைய அலுவலகத்திலேயே மறுபடியும் பணியில் சேர்ந்திருந்தால்? இப்படி தோன்ற தன் பாக்கெட் டைரி எடுத்து அந்த நம்பரை கண்டுபிடித்து தன் செல்போனில் அந்த எண்களை அழுத்தினான். ஹரிணியை பற்றி விசாரித்தான். அவங்க வேலையை விட்டுட்டாங்களே, வேற எங்க வேலைக்கு சேர்ந்திருக்காங்க? அல்லது அவங்க ரெசிடென்ஸ் அட்ரஸ் ஏதாவது தெரியுமா? நீங்க யார் சார்? அவங்க உறவுக்காரன். அப்ராட்லேருந்து நேற்று தான் வந்தேன். பழைய அட்ரஸ் தான் என்கிட்ட இருந்தது. ஆனால் அவங்க அங்கே இல்லை. ஹரிணி என் ஃப்ரெண்டு தான். அவள் வீட்டு அட்ரஸ் எனக்கு தெரியும், நோட் பண்ணிக்கோங்க.
அவள் அட்ரஸ் சொல்ல அவன் மகிழ்ச்சியோடு குறித்து கொண்டான். நன்றி சொல்லி செல்லை அணைத்தான். இவ்வளவு சீக்கிரம் அவளை கண்டுபிடிப்போம் என அவன் நினைக்கவில்லை. வருகிறேன் ஹரிணி, என்னை விட்டுவிட்டு எவ்வளவு தூரம் சென்று விடுவாய் நீ? இதோ வருகிறேன். உன்னை திக்குமுக்காட வைக்கப் போகிறேன். உன்னை அள்ளி போட்டுக்கொண்டு என் மாளிகைக்கு செல்வேன். என் விவாகரத்து கிடைத்த அடுத்த முகூர்த்தத்தில் நம் திருமணம் நடக்கும். எனக்காக உயிரையும் விட துணிந்த உன்னை என் உயிரில் வைத்து பாதுகாப்பேன். வாழ்நாளெல்லாம் உன் அன்பில் கரைவேன். அவன் சந்தோஷத்தில் தன்னை மறந்து சீட்டியடித்தபடி அவள் வீடு நோக்கி காரை செலுத்தினான். முதல் நாள் இரவு முழுக்க கண் விழித்து ஒரு திரைப்படத்தின் கிராபிக்ஸ் வேலைகளை தனது சீனியரோடு சேர்ந்து அமர்ந்து செய்துவிட்டு வந்ததால் காலையில் மெதுவாகத்தான் கண் விழித்தாள் ஹரிணி. அவளுக்கு காபி டிஃபன் எல்லாம் தயார் செய்து வைத்துவிட்டு அம்மா ஸ்கூலுக்கு போயிருந்தாள். கண் விழித்தும் சோம்பேறித்தனம் விடாமல் படுக்கையிலேயே சற்று நேரம் கிடந்தாள். மனம் முழுக்க புதுசாய் ஒரு சந்தோஷம் பரவி இருந்தது. டாக்டர் சரபேஷ் மனசில் இப்படி ஒரு எண்ணம் தோன்றும் என்று அவள் நினைக்கவில்லை. மிக நாசுக்காக அவள் விலாசத்தையே அவளிடம் கொடுத்து நான் மணக்க விரும்பும் பெண் நீதான் என்பதை சொல்லாமல் சொல்லிவிட்டு அவன் சென்ற பிறகு அவள் திகைத்துதான் போனாள். ஒரு பக்கம் அழுகை வந்தது. ஏற்கனவே ஒருவனிடம் அடிபட்ட பிறகு மற்றொரு முறை இவ்விஷயத்தில் ரிஸ்க் எடுப்பதா என்ற பயமும் ஏற்பட்டது. அந்த பயத்தோடு தான் அன்று அவள் வீட்டுக்கு வந்தாள். ஒரு வாரம் வரை அவன் நினைப்பை தள்ளி போட்டுவிட்டு வேலையை பார்த்தாள். 8ஆம் நாள் அவள் களைத்து போய் வீட்டுக்கு வந்தபோது அவளுக்கு முன்னால் வந்து அவளுக்காக காத்திருந்தான் சரபேஷ். அவனை பார்த்ததும் உடலில் ஏதோ ஒரு உணர்ச்சி பரவ அவன் விழிகளை பார்க்க முடியாமல் தடுமாறினாள் அவள். எப்படி இருக்கீங்க? சற்று பொறுத்து கேட்டாள். ஒரு சுத்து இழைச்சிட்டேங்கிறாங்க உங்க அம்மா, என்ன கவலைன்னு வேற கேட்குறாங்க. அவள் திரு திருவென்று விழித்தாள். சிரிப்பை அடக்கி கொண்டு அம்மா உள்ளே போனாள். என்னமோ பெருசா புரோக்கர் வேலையெல்லாம் பார்க்கறதா பீத்திக்கிட்ட அட்ரஸை வாங்கிட்டு இப்படியா கம்முன்னு இருக்கிறது? அவன் விழிகளால் சிரிக்க ஒரு வினாடி அவள் தேகம் நடுங்கியது. பேச்சு வர மறுத்தது. புரியுது ஹரிணி, நானும் அந்த ஆளை மாதிரி துரோகி ஆயிடுவேனோன்னு பயப்படுறேல்ல. அதெல்லாம் இல்லை, என் கதை தெரிஞ்சும் எப்படி இந்த எண்ணம்? ஏ, உங்க காதல் தான் உலகத்தின் முதல் காதலா அல்லது முதல் காதல் தோல்வியா? சரித்திரத்தை புரட்டினா தெரிஞ்சும் தெரியாமையும் எவ்வளவோ காதல் தோல்விகள். எல்லாரும் சன்னியாசியாவா ஆயிட்டாங்க, இல்லை செத்து போயிட்டாங்களா? ஒரு செடியில ஒரே ஒரு பூதான் பூக்கணும்னு யார் சொன்னது? கிடைக்காததை நஷ்ட கணக்கில் எழுதிட்டு கிடைச்சதை லாப கணக்கில் எழுதிக்கிறது தான் விவேகிகளுக்கு அழகு. என்ன சொல்ற?
கல்யாணத்தை பற்றி யோசிக்கவே எனக்கு பயமாக இருக்கு. கோழைகள் தான் எதை பார்த்தாலும் பயப்படுவாங்க. இந்த அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தா என் மன உணர்வு உங்களுக்கு புரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம். அம்மா அப்பா தான் உலகம்னு வாழ்ந்தவன் நான். அடுத்தடுத்து ரெண்டு பேரும் தற்கொலை செய்துக்கிட்டப்போ நானும் ஒரு முழ கயிறை கையில் எடுக்க எவ்வளோ நாழியாகுங்கிற. கஷ்டம் வரும்போது தான் நாம் நிறைய யோசிக்கணும் ஹரிணி. ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம பக்குவப்படுத்தத்தான். உன் கடந்த காலம் எனக்கு தேவையில்லை. ஒருவேளை தினகருக்கு முன்னால் நான் உன்னை பார்த்துருந்தா நீ என்னத்தான் காதலிக்க ஆரம்பிச்சிருப்ப. இந்நேரம் நமக்கு ஒரு குழந்தை கூட பிறந்திருக்கலாம். அப்படி நினச்சிக்கிட்டு நல்ல பதில் சொல்லு ஹரிணி. அவள் தடுமாறினாள். அவன் தொடர்ந்தான். எப்படியும் நீ யாரோ ஒருத்தனை கல்யாணம் செய்துக்கு தான் போற. அந்த யாரோ ஒருத்தன் ஏன் நானா இருக்கக்கூடாது? என்னை விட நல்ல பெண், இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளையும் சந்திக்காத ஒரு பெண் உங்களுக்கு கிடைக்க மாட்டாளா என்ன? அவள் இப்படி கேட்டதும் அவன் சிரித்தான். தாராளமாக கிடைப்பார்கள். ஆனால் எல்லோரது மனசிலும் புகுந்து புறப்பட்டா பார்க்க முடியும் அவர்கள் மனசில் என்ன ரகசியம் இருக்கிறது என்று. நமக்கு தெரியாத காரணத்தினாலேயே ஒருவரை பரிசுத்தமானவங்கன்னு சொல்லிடவும் முடியாது. அதே மாதிரி உன் கடந்த காலம் தெரிஞ்சதுனாலேயே நீ கெட்டவன்னு சொல்லிட முடியாது. பரஸ்பர நம்பிக்கை தான் ஹரிணி தாம்பத்தியத்துக்கு ரொம்ப முக்கியம். புருஷனும் பெண்டாட்டியும் தான்கிற எண்ணத்தை விட்டு அத்வைத நிலைக்கு மாற தயாராகணும். நான் நீன்ற எண்ணம் விட்டு இரண்டரை கலக்கும்போது பரிசுத்தமாக பொங்கி வர அன்புக்கு பேர் தான் காதல். தினகர் மேலே உனக்கு ஏற்பட்டிருக்கிறதா நீ நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு பேர் காதல் இல்லை, வெறும் ஈர்ப்பு தான். அதனால அதை பெருசுப்படுத்திக்கிட்டு குழப்பிக்க வேண்டாம், சரியா? ஹரிணி விழி விரிய அவனை பார்த்தாள். இப்ப சொல்லு உன் முடிவை. சரபேஷ் மிருதுவான குரலில் கேட்டான். அவள் ஏதோ சொல்ல வாயெடுத்த நேரம் அழைப்பு மணி ஒலித்தது. ஒரு நிமிஷம் என்று சொல்லிவிட்டு சென்று வாசற்கதவை திறந்தவள் ஆணி அறைந்தாற் போல் நின்றாள். தினகரை அந்த இடத்தில் தான் எதிர்பார்க்கவில்லை என்ற அதிர்ச்சி அவள் முகத்தில் அப்பட்டமாய் தெரிந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோடு இந்த கதை முடிஞ்சிடுறது.